ஆ வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Thengamputhoor. நீங்கள் நாகர்கோயிலேருந்து வரீங்கன்னா ஒரு செவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு வந்து இந்த லொக்கேஷனுக்கு வந்துடலாம். இது வந்து ஒரு மெயின் ரோட் சைடில் உள்ள ஒரு நாலு சென்ட் இடத்த தான் நம்ம பா பார்க்குறோம். இது வந்து நாலு சைடுமே வந்து ஃபவுண்டேஷன் போட்டு உங்களுக்கு வந்து கமர்ஷியல் பர்பஸுக்கு சூப்பராக இருக்கும். இது பஸ் ரூட்டு, கவர்மெண்ட் பஸ் போகக்கூடிய பஸ் ரூட்டு. ஸோ இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க மெயினாக பார்க்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடவங்க, அதே மாதிரி ரோட் சைடில் கடைகள், ஏதாவது கமர்ஷியல் பர்பஸ் பார்க்கக்கூடியவங்க இது பா பார்க்கலாம். அதே மாதிரி இந்த இந்த லேண்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாட்டு தான், லே அவுட்டு. ஸோ அதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பிளாட்டுகள் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. ஸோ வீடு கட்டுறதுக்கு நீங்கள் இடம் பார்க்குறீங்க தெங்கம்புதூர்லனாலும் உங்களுக்கு வந்துட்டு நல்ல பிளாட்டு வந்துட்டு நல்ல ரீசனபிளான ரேட்டுக்கு வந்து வந்து உங்களுக்கு முடிச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த லேண்ட் வந்து ஆக்சுவலாக வந்து கமர்ஷியல் பர்பஸ் தான். நீங்கள் கமர்ஷியலுக்கு பார்க்குறீங்கன்னாக்கி வந்து இந்த பிளாட் இருக்குது நாலு சென்ட்டு. அதே மாதிரி Thengamputhoor ஜங்ஷன்லேருந்து Puthalam போகக்கூடிய மெயின் ரோட்டில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆறு சென்ட் இருக்குது. ஸோ அதுவும் கமர்ஷியல் பர்பஸுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி Puthalam டு மேலஸ்டம்புதூர் போகக்கூடிய மெயின் ரோடு அதுலேயுமே வந்துட்டு ஒரு ஒரு ரெண்டரை சென்ட்டு மெயின் ரோடு ரெண்டரை சென்ட் இடம் வந்து விற்பனைக்கு விற்பனைக்கு இருக்குது. அதே மாதிரி பத்து சென்டாட்டம் இருக்குது ரெண்டு சைடு பாதையோட. அதே மாதிரி வந்துட்டு ஒரு ஏழை முக்கால் சென்ட்ரு ரெண்டு சைடு பாதையோட. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மெயின் ரோட்டில் பார்க்கணுனாலும் பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு இடம் நீங்கள் நான் Thengamputhoor சரௌண்டிங்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் Lotus Real Estate கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல லேண்டை முடிச்சு கொடுக்கலாம்.